எது வேணாலும் பேசுங்க என் கேள்வி நேரத்தை மக்களுக்கு பயன்படக்கூடிய நேரம் இதுமிக உறுப்பினர் பேரவைத் தலைவர் தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியர் அவர்களை வணங்குறேன் நீண்ட போராட்டத்திற்கு பின்னாலே எதிர்கட்சி துணை தலைவராக அவர்களை பாராட்டி ஒரு நாட்டுல சட்ட போராட்டமா எதிர்கட்சி கேட்டாங்க முதலமைச்சர் அக்கௌண்ட் பண்ணாங்க இடம் கொடுத்திருக்கு முன்னால மாதிரி கொடுக்காம இருக்கல கொடுத்திருக்கு நன்றி அதற்கு நன்றி ஆன்மீக பேரவைத் தலைவர்களை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சுற்று வட்டாரங்களில் படித்த இளைஞர்கள் அதிகமாக உள்ளார்கள் அவர்கள் தற்சமயம் சென்னை பெங்களூரு போன்ற டயர் ஒன் மற்றும் கோவை போன்ற டயர் டூ நகரங்களிலே பணியாற்ற தேர்தல் அறிக்கையில் இல்ல தம்பி இல்ல நீங்க கேள்வி நேரம் இந்த உங்க இதை சொல்லுங்க இதை மட்டும்

நீங்க உங்க தலைவரை புகழ வந்து டிமாண்ட்ல பேசும்போது புகழலாம் அந்த நேரத்தையும் வீணாக்குறீங்க அதுக்கப்புறம் வரும்போது தேர்தல் அறிக்கைக்கு போறீங்க கேள்வி கேட்க கேள்வி கேட்டா அந்த கேள்வி அது சம்பந்தமா பதில் அதுக்கு மறுபரிசலம் அதான முறை கேளுங்க இவ கேளுங்க நீதானே சொல்லிருக்கேன் கேளுங்க இத கேளுங்க தொழில் கொத்துக்களை பரவல் வாக்கு ஒரு நீங்க பேசும்போது எது வேணாலும் பேசுங்க என் கேள்வி நேரத்தை மக்களுக்கு பயன்படக்கூடிய நேரம் இது நீங்க அதை மட்டும் நீங்க நல்லா இருக்கும் இல்லை அமைச்சர் ஒரு பதில் சொல்லிருக்காங்க அதுக்கு நீங்க அடுத்த துணையா கேளுக்க அதாவது தொழில் கொத்துக்களை பரவலாக்குவதன் மூலம் வேளாண்மை அல்லாத தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள் ஆகையினால நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால் படித்த இளைஞர்கள் அதிகமான அளவில் மேட்டுப்பாளையம் அது சுற்று இருக்கிறார்கள் ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் டைடல் மற்றும் எல்கார்ட் மூலமாக பின்தங்கிய பகுதிகளுக்கு தேர்தல் அறிக்கை சொல்லியது போல இந்த தொழில் வாய்ப்புகளை அமைத்து தர முன்வருமா என்பது தங்கள் வாயிலாக அமைச்சர்